வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற கருவிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கருவிப்பட்டி அய்யனார் ரொம்ப சிறப்பானவர் அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்ச நாளாகவே நம்மளோட இணையதளங்களில் வந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னா, இங்கே இருக்கிற ஒரு அய்யனார் கோவிலில் அய்யனாருடைய வாகனமான குதிரை புல்லும் தண்ணியும் சாப்பிட்டதாக ஒரு வரலாறு. ஆங்கிலேயர்கள் வந்து கேட்டு நம்ம சாமியை கிண்டல் பண்ண மாதிரியும், அய்யனாருக்கு என்னையா டெய்லி இந்த குதிரைக்கு புல்லும் வைக்கலும் வைக்கிற தண்ணியும் வைக்கிற இது வந்து திங்கவா போகுது அப்படின்னு கேட்ட மாதிரியும், அதை அடுத்த நாள் வந்து அவங்க வந்தப்போ அது அந்த மண் குதிரை புல்லையும் தண்ணியும் சாப்பிட்ருக்கு அப்படின்னு ஒரு வரலாறு ஒன்று சொன்னாங்க. சரி, அது உண்மையா என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்தோம். ரொம்ப ஒரு உள்ளே இருக்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்க இந்த கோவில். ஆனால் அந்த கோவிலுடைய உள்ளே வந்தோடனே ஒரு இறைவனுடைய வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு அருமையான கோவில். வாங்க, இந்த கோவிலில் என்ன சம்பவம் நடந்துச்சு, உண்மையாக என்ன நடந்தது என்ன, அது போக இங்கே இருக்கிற ஒரு குளத்துலேயும் விசேஷம் சொல்கிறாங்க, அதெல்லாம் போய் பார்ப்போம். வாங்க, உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் கருவி அய்யனார் கோவில். நுழைவாயிலே 3 குதிரைகள் நம்மை வரவேற்கின்றன. பார்ப்பதற்கு கோவில் பிரம்மாண்டமாக இருக்கிறது. நுழைந்தவுடன் எதிரே தெரியும் கருவறை தான் கருவி அய்யனார் கோவில். இந்த அய்யனார், இந்த அருகில் இருக்கும் சிலை தான் இந்த கோவிலை கட்டியவர். வலதுபுறத்திலே விநாயகர். இதுதான் கருவி அய்யனார். இவரை தரிசனம் செய்தாலே கோடி புண்ணியம் என்கிறார்கள். இந்த ஊர் பொதுமக்கள் இவருக்கு அவங்க ஊரில் அவங்க வீட்டில் எந்த விசேஷம் என்றாலும், அவங்க ஊரில் எந்த திருவிழா என்றாலும் முதலில் இந்த குதிரைக்கு தான் முதல் மரியாதை. குதிரையிடம் வந்து அருள் பெற்று ஆசி வாங்கிவிட்டு தான் அடுத்த வேலை செல்வார்கள். இவர்கள் வந்திருப்பவர்கள் இந்த ஊரை சேர்ந்தவர்கள். இதுதான் அந்த குதிரை. இந்த குதிரை தான் புல் சாப்பிட்டதாக, புல்லும் தண்ணீரும் குடித்ததாக கூறுகிறார்கள். பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக இருக்கிறது. இந்த குதிரை ரொம்ப சிற்பம் அழகாக இருக்கிறது.
என் பேர் முனியன், அப்பா பேர் சிண்டுமுனியன். இந்த கோயிலில் தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அடிமையாக இருக்கோம். நல்லது கெட்டது நடக்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்க வந்து ஒரு ஒருத்தரும் வேண்டிக்குவா, இன்னது நடக்கணும் அப்புடின்னு. ஆனால் தாழ்மையாக பண்ணும், சிறப்பாக பண்ணி கொடுக்கும்.
இந்த கோவிலோட மகிமை இதுதான். அவங்க வந்து வேண்டிக்குவாங்க. நாங்களும் வேளாரும் வந்து நின்று நல்லபடியாக பண்ணி கொடுப்போம். அது அமைஞ்சிடும். அமைஞ்சோடனே என்ன பண்ணுவோம்னு வந்து கேட்பாங்க. எங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுவோம். அதை செஞ்சு கொடுத்து சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. நாட்டார் நகரத்தார் எல்லோரும் சேர்ந்தே வருவாங்க. சேர்ந்து சாமி கும்பிடுவதற்காக எல்லோரும் வருவாங்க. அவங்க வேண்டுதலும் இருக்குது. 2-3 களரி நடக்கும் வருஷத்தில் ஒரு நாள். அதுக்கு எல்லோரும் கலந்து நல்லா பண்ணால் சிறப்பாக பண்ணிடுவாங்க. வேறு என்ன கேட்க சொல்லுங்கள்.
எந்த மாதம் நடக்கும் இந்த கோவிலுக்கான விசேஷம்?
மாசி மாதம் சிவன்ராத்திரி நடக்கும். ஆடி மாதம் விளக்கு பூசை நடக்கும். தைப்பூசம் நடக்கும். இது 3 களரியும் நடக்கும். எல்லோரும் சேர்ந்து நல்லா சிறப்பாக நல்லா பண்ணுவாங்க. அது கூடிய விரைவில் நடக்காது, லேட்டாக தான் நடக்கும். லேட்டாக நடந்தது காலத்துக்கு மறக்க முடியாத அளவுக்கு நடக்கும். அதை அணுகி அந்த புள்ள ஊட்டியை பேரன் பேத்தி நடைமுறைக்கு அப்படியே வந்து சாமியை கும்பிடுவாங்க. அதே மாதிரி சொல்லி கொடுத்து இந்த மாதிரி தான் நம்ம கோயிலில் இந்த மாதிரி இருக்குப்பா, இந்த மாதிரி நீ வேண்டிக்க, இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் புரியாதவங்க என்கிட்டயோ வேளாட்டையோ வந்து கேட்பாங்க, ஐயா என்னய்யா செய்யணும் அப்படின்னு. அப்போ எங்கள் மனசில் பட்டதை சொல்லுவோம். அது நிறைவேற்றி கொடுத்துருவோம். நிறைவேற்றி கொடுத்தோன்னே அது அப்புறம் வந்து கேட்பா, ஐயா நிறைவேற்றிருச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு. எங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்ல சொல்லுவோம். அதுபடி செஞ்சு நல்லபடியாக சிறப்பாக கொண்டு போவாள். பேரம்பேத்திகளோடு தூக்கிட்டு வருவாள். எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலோட வரலாறு வந்து 400-450 வருஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் அணுகுமுறையெல்லாம் நல்லா தான் இருந்திருக்கு. அப்போலேருந்து எல்லாருமா ஒன்று கூடி நல்லா சாமி கும்பிட்ருக்கா, நல்லா இருந்திருக்கு. சிறப்பாகவும் படிப்படியாக கொண்டாந்துருக்காங்க. கொண்டாந்து இன்றைக்கி நல்லா தெய்வீகமாக நல்லா அங்கே மங்களகரமாக இருக்குது. நகரத்தார் நாட்டார் எல்லோரும் சேர்ந்து நல்லா பண்ணி ஒன்று கூடி நல்லா செய்முறை செஞ்சு களரியெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் நடந்தது உண்மை தான்.
என்னன்னு சொல்லுங்க, என்ன நடந்தது?
அந்த குதிரை வந்து கழுவி சுத்தம் பண்ணியிருந்துருக்கா வேளாரும் பூசாரி எல்லோரும். அப்போ உள்ள வேளாரும் பூசாரி எல்லோரும் சுத்தம் பண்ணியிருக்கா. சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் வெள்ளைக்காரன் அங்கேருந்து வந்திருக்கான் ராணி ராஜாரோட. அவங்க சுற்றுலா வரையில் இங்கே வந்து என்னடா மண் குதிரைக்கு போய் புல்லை திங்கி விட்டுருக்க, அப்படியாடா உங்களோட தெய்வம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் மேலே அருள் வாக்கு மாதிரி வந்து என் குள்ள புல்லும் திங்கும் தண்ணியும் குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். முன்னோர்கள் சொல்லிட்டார், ரெண்டு பேர் எல்லோரும் சேர்ந்து சொல்லிட்டார். சொன்ன உடனே சரி இன்ன கிழமை நாங்கள் வர்றோம், அது தின்னுச்சுன்னா ரைட்டு, அது புல்லு தண்ணியும் சாப்பிட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை, சாப்பிட்லைன்னா நீங்கள் எல்லா பூசாரியும் ஆசாரியும் எல்லோரும் நாங்கள் முடிச்சு விட்ருவோம், வேலையை முடிச்சு விட்ருவோம் சொல்லி கொன்று விடுவோம்ட்டாங்க. சரின்ட்டு வந்துட்டார். இவங்க வந்து பயந்து கிடந்திருக்கா வீட்டில் கோயிலுக்குள்ளே, ஏன்னா இந்த மாதிரி நம்ம மாட்டில் வந்து சொல்லிட்டோமே அப்படின்னு. அப்போ ஐயனாரே தச்சுருவா வந்து, நீ ஏன்டா பயப்படுற, நான் இருக்கேன், கண்டிப்பாக அது நடக்கும், நீ பயப்படாமல் செய்ய வேண்டிய கடமையை செய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவங்க எப்பவும் செய்கிற மாதிரி படையல் வச்சு நல்ல இது பண்ணியிருக்காங்க, தண்ணி வச்சு. அவங்க கொண்டாந்தது எதுவுமே சாப்பிடல, ஆனால் இது சாப்பிட்ருக்கு. அவங்க சொன்ன சொல்லுக்கு எல்லோரும் சும்சம் பண்ணிக்கிட்டு அங்கேயே அடக்கமாயிட்டாங்க. அடக்கமாகி இன்றைக்கி அந்த சேங்கையில் வந்து தண்ணிகள் ரொம்புனாக்க அந்த இரத்த வடை இன்றைக்கி உண்டு நடைமுறைக்கு. இதான் நடைமுறை. ராஜா ராணி உள்பட எல்லோரும் இதிலே அடக்கமாயிட்டாங்க. 125 பேர். அதான் இது அந்த நினைவிடம்.
அவங்களுக்கு நினைவிடம் இங்கே இருக்குது. 125 பேர் நினைவிடமாக இருக்கா, ராஜாராணி உள்பட. ஆமாம். அதே மாதிரி நம்ம ஐயனாருக்கு யானை வாகனம் சிறப்பு. அது பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதெல்லாம் வந்து பார்க்கணும்னா பெரிய மகிமை. அதே மாதிரி அந்த பெரிய குதிரை ஒன்று ஆண் புள்ள இல்லைன்னு ஒரு நகரத்தார் வேண்டிக்கினாங்க. அதே மாதிரி அது ஆண்டவன் கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே அந்த குதிரை உருவானது. இப்படி தான் ஒரு ஒன்றும் உருவானது. ஒன்று ஒன்று செய்முறை வச்சு வேண்டிக்கிட்டு போய் ஒன்று ஒன்று செஞ்சு ஒன்று ஒன்று உருவானது. இன்னும் உருவாகிக்கிட்டு இருக்குது, நல்லா இருக்குது. வர்றவங்களும் நல்லா வச்சுருக்கு. இந்த அனைவரும் இந்த வேண்டிக்கினவங்க வந்து கிடா வெட்டணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. வந்து நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுப்போம். அதோடைய மகிமை அந்த 18ஆம் படி கருப்பும் காளியம்மாவுடைய சிறப்பு என்னென்னாக்கா, இரு புள்ளி கொடுக்கணும். ஒரு குடம் தண்ணியில் இரு புள்ளி கொடுக்கணும். அது கொடுத்துருச்சுனாவே அவங்க குடும்பம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது ஒரு பெரிய சிறப்பு. கூட்டம் கொடுக்கணும், எரிசோறு எரியணும், அது ஒரு மகிமை. இது ரெண்டும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து நல்லா இருந்து சாப்பிட்டு கலந்துக்கிட்டு போயிடுவாங்க.
நம்ம அந்த கோயிலுக்கு போயிருந்தப்ப அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நமது வியூவர்ஸ்க்காக அபிஷேகத்தை வீடியோவை எடுத்தோம். நேரில் வர முடியாதவங்க இந்த மூலமாகவே நீங்கள் இந்த அபிஷேகத்தை பார்த்து நீங்கள் பலன் பெறுங்க. உங்களுக்காக தான் முழு அபிஷேகத்தை எடுத்திருக்கிறோம். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவை வந்து பாருங்கள். ரொம்ப இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அனைவருமே சொல்கிறாங்க, இந்த கோவில் ரொம்ப சிறப்பானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வர முடியாதவங்களும் இந்த காணொளி மூலமாகவே நீங்கள் பார்த்து இறைவன்கிட்ட வேண்டிக்கங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அய்யனார். நான் பல இடங்களில் விசாரித்ததில் இந்த கோயிலை பற்றி எல்லாரும் நல்லா ஒரு சக்தி உள்ள தெய்வம், ரொம்ப துடிப்பான தெய்வம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் போய் ஒரு தடவை சாமி கும்பிட்டு வாங்க.
இதுதான் அந்த புல்லும் தண்ணியும் சாப்பிட்ட இந்த மண் குதிரை. இந்த குதிரை தான் சொல்கிறாங்க. இந்த குதிரை தான் வெள்ளைக்காரர்களுக்கு முன்னாடி இந்த புல்லும் தண்ணியும் வச்சப்ப சாப்பிட்டது. இது இங்கே அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கே உண்மையிலேயே ஒரு தத்ரூபமான குதிரை மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இது மேலே இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து பாருங்கள். ரொம்ப சக்தி உள்ள சாமி இது. இதுதான் இந்த கோவிலின் குளம் போல இருக்கும் சேங்கை என்று சொல்கிறார்கள். இதிலிருந்து நீர் எடுத்து தான் முன்னர் அபிஷேகம் செய்து வந்திருக்கிறார்கள். இதில் தான் 125 போர் வீரர்களும் ராஜா ராணி உட்பட குதிரையை புல்லும் தண்ணீரும் குடித்தவுடன் இந்த குளத்தில்தான் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டதாக சொல்கிறார்கள். அதோடைய ஆதாரமாக இன்றைக்கும் இதில் தண்ணி நிரம்பும் போது ஃபுல்லாக நிரம்புனா ரத்த வாடை வருது அப்படின்னு இங்கே உள்ள பொதுமக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. பூசாரியும் அதை சொல்கிறாரு. நம்மளும் இங்கே பொதுவாக விசாரித்தோம். இங்கே வந்தவங்கள்ட்ட எல்லாம் எல்லாருமே அந்த கருத்தை வலியுறுத்துகிறாங்க. அய்யனார் கோவிலில் இந்த கோவிலில் நுழைஞ்ச உடனே வலதுபுறத்தில் கோபுரத்தோட வலதுபுறத்தில் இந்த 125 பேர் இறந்து போனது இந்த ராஜா ராணி அவங்களுக்காக ஒரு நினைவிடம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி கல் வச்சு நினைவிடமாக வச்சு இங்கே வழிபட்டு வராங்க. இந்த 125 பேர் மற்றும் ராஜா ராணி இறந்து போனதற்கு இங்கே உள்ள இப்போதுள்ள ஒரே சான்று இந்த கற்கள் அடுக்கி கும்பிடுறது மட்டும்தான். இந்த வழிபாடு ரொம்ப நீண்ட நெடுநாளுக்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்மள்கிட்ட இப்போ இருக்கிற ஒரே ஆதாரமாக அவங்க சொல்கிறது இதை தான் சொல்கிறாங்க. அந்த கோயிலில் உள்ள கிட்டக்க வந்தோடனே தெரியுது, இந்த கல் மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறாங்க இல்லையா, அதில் அது கிட்ட நெருங்கும் போதே நமக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியுது.
நாங்கள் அலாவூர்லேருந்து வந்திருக்கோம்.
உங்கள் பேருண்ணே?
என் பேர் அழகு.
சரி.
நாளைக்கு எங்கள் ஊர் திருவிழா நடக்குது அழகர்நாச்சி கோயிலில். அதுக்காக குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கோம். என்னுடைய பையனுக்கு பிறந்த நாள்.
ம்.
அதுக்காக இந்த நேர்த்திக்கடன் வந்து சாமி கும்பிட்டு இங்கே கும்பிட்டுட்டு தான் நாங்கள் எதாக இருந்தாலும் மற்ற கோயிலுக்கு போவோம்.
ம்.
அதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம் கோயிலுக்கு.
சரி, இதோடைய இந்த கோயிலை பற்றி ஏதாவது சிறப்பான வரலாறு எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
சிறப்பான வரலாறு நிறைய இருக்குது. பின்னாடி இருக்க குதிரையே மண் குதிரையே புல்லு தின்ன குதிரை இருக்குது.
பின்னாடி
நிறைய வரலாறு கேள்விப்பட்டிருக்கேன். நான்லாம் சின்ன பிள்ளை, இதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் நிறையா கேள்விப்பட்டிருக்காங்க.
வெள்ளைக்காரவங்க.
இவங்க பெரியவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலுமே இங்கே இதோட வரலாறு நிறையா இருக்குது. இந்த கும்பிட வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. எல்லோரும் வரலாம், நல்லா கும்பிடலாம். நல்லா சக்தி வாய்ந்த தெய்வம்.
வெள்ளைக்காரவங்க வந்து கோயில்ல வந்து போட்டி போட்டாங்களாம். என் குதிரையை நான் கொண்டு வரேன், உங்க குதிரையை நீங்க வைங்க, நான் என் குதிரையை புல்லு திங்க வைக்கிறேன், உங்க மண் குதிரை புல்லு திங்குமா அப்படின்னு பூசாரிட்ட சவால் விட்டாங்க.
ம் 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 ம்.
அப்ப வந்து பூசாரி சொன்னாங்களாம், நாங்க திங்க வைக்கிறோம், எங்க சாமி திங்கும், நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கொண்டாந்து நிப்பாட்டினாங்களாம். மண் குதிரையும் நின்னுட்டான். அப்போ போட்டி போட்ட மாதிரி பூசாரி நைட்டு போய் அந்த சாமி கிட்ட கேட்டிருக்காங்க ஐயனார்ட்ட, இந்த மாதிரி சவால் விட்டுருக்காங்க, நீங்க புல்லு திங்க வச்சு காட்டுவீங்களா, எங்களோட இதை காப்பாத்துவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுல நான் சாமி உத்தரவு கொடுத்துட்டான், நீ கொண்டாந்து வைடா புள்ள, நான் திங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி ரெண்டு பேருக்கு குதிரையும் வச்சாங்கன்னா எங்களோட மண் குதிரை வந்து புல்ல சாப்பிட்டுருச்சான், எடுத்துருச்சான். அவங்களோட குதிரையை எடுத்துக்கலையாம். அவங்க வந்து சவால் விட்டது என்ன, நீங்க உங்க மண் குதிரைய சாப்பிட்டுருச்சுன்னா நாங்க இங்கேயே வெட்டிட்டு செத்துறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி இது புல்லு எடுத்துருச்சான் சாப்பாடு, அவங்களோட குதிரை எடுக்கலையாம். அப்ப எல்லாரும் 120 பேரு ராஜா ராணியா, சீடர்கள் 120 பேரா எல்லாரும் வெட்டிக்கிட்டு உள்ள ஆலயத்துக்குள்ளதான் அவங்களையும் வச்சிருக்காங்க. இங்க குட்டி குட்டியா வச்சிருக்காங்க. ரெண்டாம் ராஜா ராணியும் அங்கேதான் இருக்காங்க. இந்த இதுலதான் இங்கேதான் இது ஒண்ணுதான் அவங்கள
சரி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். முன்னோர் வழிதான் வேண்டி இது வரைக்கும் ஆனால் கேள்விப்பட்டு நடந்தது உண்மை அது.
கேள்விப்பட்டிருக்கோம். முன்னோர்கள் சொன்னது இது வரைக்கும் இது வரைக்கும் எங்களுக்கு தெரியும். நடந்தது உண்மை. முன்னோர்கள் சொன்னது எங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஆனால் சக்தி வாய்ந்த தெய்வம்
ஆனா சக்தி வாய்ந்த தெய்வம். நாங்க நினைச்சு வந்தது எல்லாமே எங்களுக்கு நிறைவேற்றி இருக்கு.
இது வரைக்கும் நிறைவேறி இருக்குது. அதனால நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போம்.
எங்களுக்கு துணை இருக்காங்க. நாங்க இங்க வராம நாங்க எந்த இதுவுமே எந்த கோயிலுக்குமே நாங்க போக மாட்டோம்.
ஒரு சின்ன காரியம் எது நான் ஆரம்பிக்கிறனால இங்கே ஆரம்பிக்கலாம்.
இங்க வந்துதான் நாங்க எல்லாமே.
இப்போ நாளைக்கு எங்கள் ஊர் தேர் திருவிழா.
இந்த கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்றால், காரைக்குடியிலிருந்து, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து புதுவயல் செல்லும் வழியில் அழகாபுரின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அழகாபுரிக்கு பக்கத்தில் இருக்குது இந்த கருவிப்பட்டி. காரைக்குடியிலேருந்து ஆட்டோவில் கூட போகலாம், இல்லை பஸ் இருக்குது. புதுவயல் பஸ்ஸில் போனீங்கன்னா அழகாபுரி ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து அப்படியே கருவிப்பட்டி போயிடலாங்க.